மறையூர் காந்தலூர் பகுதிகளில் காட்டு யானைகளின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. கடந்த தினம் இரவில் விவசாய இடங்களில் இறங்கிய காட்டு யானைகள் விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியுள்ளன. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நிரந்தரமாக காட்டு யானைகள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் பீதியில் உள்ளனர்.
மறையூர் காந்தலூர் பகுதிகளில் காட்டு யானை அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இரவு நேரங்களில் வரக்கூடிய காட்டு யானை கூட்டங்கள் விவசாய இடங்களில் சென்று விவசாய விளைவுகளை சேதப்படுத்துவது தொடர்கிறது. மூன்று யானைகள் தான் பல மணி நேரம் விவசாய இடங்களை செலவு செய்த பின்பு மீண்டும் காட்டுப்பகுதிக்கு திரும்பி செல்வது. பூட்டியிருந்த கேட்டை உடைத்தெறிந்துதான் விவசாய இடங்களுக்கு காட்டு யானைகள் இறங்கியது. மறையூர் காந்தலூர் சாலையில் கீழாந்தூர் எல்பி ஸ்கூலுக்கு அருகில் இரவில் தான் விவசாய விளைவுகளை சேதப்படுத்திய பின்பு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ரிசோர்ட்டின் காம்பவுண்டில் உள்ள இடத்திற்கு வந்தது. காம்பவுண்டை சுற்றிலும் மின்சார வேலிகள் உள்ளது என்றாலும் இதையும் மிதித்து சேதப்படுத்தி தான் உள்ளே சென்றுள்ளது. பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது வெளியில் இறங்குவதற்கு பார்த்தபோதுதான் கேட் தடையாக நின்றது. அதையும் தும்பிக்கையால் உடைத்தெறிந்துதான் மூன்று யானைகளும் மெயின் ரோட்டிற்கு நடக்க ஆரம்பித்தது. இந்த பகுதியில் ஒரு மாத காலமாக காட்டு யானைகள் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்துகிறது என்று பொதுமக்களை தெரிவிக்கின்றனர். உடனடியாக காட்டு யானையை உள்வனத்திற்கு கொண்டு செல்ல தேவையான நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Maraiyur.